கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவ மக்கள் நிறைய பேர் வந்து தங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விடாப்பிடியாக ஜெபிப்பாங்க, ஜெபிச்சு கொண்டே இருப்பாங்க, ஜெபிச்சுட்டே இருப்பாங்க. கடவுள் வந்து தங்களுக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எப்போவுமே அந்த ஜெப சிந்தையிலே இருப்பாங்க, ஜெபிச்சு கொண்டே இருப்பாங்க. கடவுளும் அந்த ஜெபத்தை கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வாய்ப்பை உபயோகிக்காம அந்த பிரச்சனை தானாக சால்வ் ஆயிரும், அதுவே எல்லாமே கிளியர் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக அந்த த கதவு திறந்துரும்னு சொல்லி நம்ம உட்கார்ந்து கொண்டே இருப்போம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை தேவன் கொடுப்பாங்க. அதாவது கடவுள்கிட்ட கேட்பாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க கடவுளே, அந்த வாய்ப்பை வந்து நான் யூஸ் பண்ணி இந்த ப்ராப்ளம் நான் சால்வ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஜெபிப்பாங்க. கடவுள் அந்த வாய்ப்பையும் கொடுத்துருவாங்க. ஆனாலும் அந்த பயம் இருக்கும் இல்லை, அதாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்தினா என்னாகுமோ, நான் விழுந்துடணும், இந்த பிரச்சனை சால்வ் ஆகாதோன்னு சொல்லி தேவன் மேலே ஒரு அவிசுவாசத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணாமல் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணவே மாட்டாங்க. ஜெபிக்கவும் செய்வாங்க, கடவுள் வாய்ப்பையும் கொடுத்துருப்பாரு சால்வ் பண்ணுறதுக்கு, ஆனால் அந்த வாய்ப்பை சால்வ் பண்ண மாட்டாங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வேதத்தில் பார்த்தீங்கன்னா நெகேமியா தான். நெகேமியா வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கிறார். நெகேமியா வந்து பார்த்தீங்கன்னா பெர்சிய மன்னன் அவரிடத்துல வந்து ஒரு பானபாத்திரக்காரனாக இருப்பாங்க. பானபாத்திரக்காரன்னா என்னென்னா, அவரு தான் வந்து ராஜா சாப்பிட்ற சாப்பாடை எல்லாத்தையும் சாப்பிட்டு கொடுப்பாங்க. அதாவது அந்த காலத்தில் ராஜாவை கொலை பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கும். ஸோ உணவு மூலியமாக யாராவது விஷம் வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக யாராவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ராஜா சாப்பிடுவார். அந்த வேலையை தான் வந்து நெகேமியா செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரொம்ப க்ளோஸான ஒர்க், ராஜா பக்கத்துலேயே எப்போவுமே இருப்பார், அவருக்கு அவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு நபர். ஸோ அவருக்கு வந்து ஒரு பாரம் இல்லையா, அவங்களுடைய எருசலேம் நகரம் வந்து என்ன ஆகுதுன்னா, சுற்றி இருக்கிற செவரெல்லாம் இடிஞ்சிருக்குது, வாசல் கதவெல்லாம் வந்து எரிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து தெரிஞ்ச உடனே அவருக்கு ஒரு பாரம் வந்துருச்சு. அந்த பாரத்துக்காக அவர் என்ன பண்றாரு, உபவாசம் வந்து ஜெபிக்கிறார். ஜெபிச்ச உடனே கடவுள்கிட்ட கேட்கிறார், கடவுளே தேசத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு இந்த ராஜா மூலியமா எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு அவர் கேட்கிறார். அது கேட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த வாய்ப்பும் கடவுள் ஏற்படுத்தி கொடுக்குறார். அவருக்கு ஒரு பயம் இருந்தது, ஆனாலும் வந்து அவங்க பேசுறாரு. ஏன்னா வந்து அந்த காலத்துல இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளா இருக்கிறாங்க, ராஜாக்கு பிடிக்காத ஏதாவது பேசிட்டா உடனே அவர் கொன்று போட்டுருவாங்க, யாருமே கேட்க முடியாது. ஆனாலும் அந்த சுச்சுவேஷன்லையும் நெகேமியா பயப்படாம தன் ப மனத்துல மனசுல இருந்த ஒரு பாரத்திற்காக ஜெபிச்சு தேவனோட ஒரு வாய்ப்பை கேட்கிறாரு. அந்த வாய்ப்பு கிடைச்ச உடனே தைரியமா பேசுறாரு. அந்த வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேனே. ஒன்னாம் அதிகாரம் பதினோராவது வசனம் நீங்க வாசிங்கன்னா, ஆண்டவரே உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உம் அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன். அவர் கடவுள்கிட்ட கேட்கிறார், இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காக நான் ராஜாட்ட பேச போறேன், அந்த ராஜாட்ட பேச போறதுக்கு எனக்கு தைரியத்தை கொடுங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு கடவுள்கிட்ட கேட்கிறார். கேட்ட